Hi friends, welcome to Glad Fashions. இன்னைக்கு Glad Fashion பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த saree தான் நமக்கு sales வந்திருக்கு. நிறைய பேர் நீங்கள் மெசேஜ் என்ன பண்ணியிருந்தீங்கன்னா, இந்த சாஃப்ட் சில்க் சாரியை வீடியோவை நீங்கள் அனுப்பியே எனக்கு இந்த saree நீங்கள் வாங்கி கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த saree நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 months 11 monthsக்கு முன்னால் நம்ம இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது இந்த saree நம்ம வந்து கொடுத்தோம். அதே saree நீங்கள் திரும்ப வேணும் மேம், நீங்கள் எனக்கு ரீஸ்டாக் பண்ணுங்கள் நிறைய பேர் கேட்டிருந்ததுனால இவ்வளோ நாள் ஆயிருக்கு நமக்கு ரீஸ்டாக் பண்ணி வர்றதுக்கு. செம சூப்பராக இருக்கும். இந்த வந்து நம்ம இப்போ கொடுத்த பார்த்தீங்களா சுசித்ரான்னு ஒரு செக், இதே மாதிரி ப்ளஸ் டைப்பில் கொடுத்துருப்போம். பட் அந்த கிளாத்து கிடையாது, இது வேறு. இது ஒரு மாதிரி சாஃப்ட் மெட்டீரியல், சாஃப்ட் சில்க் மாதிரி இருக்கும். சாஃப்ட் சில்க் தான், ஆனால் இதெல்லாம் வந்து ஃபேன்சி சாஃப்ட் சில்க் சூப்பராக இருக்கும். கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்பவே லுக்காக இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு டபுள் ஷேடாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு டபுள் ஷேடில் இருக்கும். அதே மாதிரி கோல்டன் கலரில் இந்த மாதிரி ஒர்க்கு அது இருக்குது. ஃபுல்லாக பாடி ஃபுல்லாகவே இந்த ப்ளஸ் டைப் பாடியில் இந்த பாருங்கள், இதான் உங்களுக்கு சாரியோட லுக்கு. முந்தி பாருங்களேன், இதான் வந்து உங்களுக்கு சாரியோட முந்தி. நல்ல ஒரு டசல்ஸோட கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி டசல்ஸோட கொடுத்துருப்பாங்க வித் ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. சாரியோட லென்த்து 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. இன்னொரு saree கூட உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சிருப்பேன் பாரு இன்றைக்கி உங்களுக்காக. பாருங்க, நம்மகிட்ட வந்திருக்க கலர்ஸ் என்னென்ன, ஒரு 8 கலர்ஸ் வந்திருக்கு. ஒரே ஒரு saree மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். இது வந்து நல்ல ஒரு நேவி ப்ளூவில் அழகான ஒரு கோல்டன் கலர் மேலே பாருங்க. இதான் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு இது சாரியோட பல்லு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். சாரியோட பல்லு இது. இதுலேயே டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு saree open பண்ணி காமிச்சா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்க, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. சாரியோட ஃபுல்லாக உங்களுக்கு ப்ளவுஸு க்ளீனாக ப்ளவுஸ் தைச்சிக்கலாம். சாரியோட லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா 6.3 மீட்டர்ஸ் உங்களுக்கு தாராளமாக இருக்குது. saree ஃபுல்லாக நல்ல டபுள் ஷேடில் ரொம்பவே அழகாக இருக்கும். ஃபுல்லாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு பாருங்க. மீதி என்னென்ன கலர்ஸ் இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே, சாரியோட ரேட்டு உங்களுக்கு 380 ருபீஸ். பார்த்தீங்கன்னா இல்லை பாருங்கள், அழகான ஒரு ரெட்டில் க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. நல்லா டார்க் கலர் தான். இந்த saree எல்லாமே நம்ம நல்லா வந்து இது வந்து லைட்டுக்கு வந்து பயங்கர நல்லா ஷைனிங்காக இருக்கும். எப்போவுமே ஃபேன்சி சில்க்னா நீங்கள் வந்து ப்ரஷ் போட்டுலாம் வாஷ் பண்ணக்கூடாது. பாருங்க, இது வந்து உங்களுக்கு முந்தி, இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. ஸ்லீவுக்கு உங்களுக்கு இது வரும். ரெண்டு saree வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் 1 kgக்கான கொரியர் சார்ஜ் வரும். ஸோ உங்களுக்கு வேணுங்கிறவங்க www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகே, செகண்ட் கலர் பாருங்க, அழகான ஒரு நவாப்பழ கலரில் இது என்னது ஒரு மாதிரி க்ரீனிஷ் ப்ளூ சொல்லுவோம்ல அந்த மாதிரி செமையாக இருக்குது கலர்ஸ் எல்லாமே. நல்லா இது வந்து ஒரு மாதிரி டார்க் கலர்ஸ் தான். நீங்கள் கட்டிட்டு இந்த ப்ளவுஸோட நீங்கள் போடும்போது ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த சாரீக்கெலாம். இது வந்து உங்களுக்கு முந்தி வந்து டசல்ஸோட கொடுத்துருக்காங்க. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸு.
நானே சொல்லுவேன், ஒரு சில சாரீக்கு வந்து நமக்கு ப்ளவுஸ் தைக்காட்டா கூட இதை மேட்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சில saree வந்து நம்ம வந்து சாரீக்கு இந்த ப்ளவுஸோடு நீங்கள் கட்டினீங்கன்னா தான் அழகாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க, இதை வந்து ப்ரஷ் போட்டு பண்ணலாமா, மிஷின் வாஷ் போடலாமா, அதாவது வாஷிங் மிஷினில் போடலாமான்னு கேட்கிங்க. ஆக்சுவலாக சாரீஸ் எதுவுமே ரொம்ப வாஷிங் மிஷினில் போட்டால் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. பட் இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா சர்ஃபில் போட்டு நீங்கள் முக்கியம் அப்படியே காயப்பட வேண்டியதுதான். நீங்கள் பட்டு saree silk சாரீலாம் எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோம் அந்த மாதிரி உள்ளது தான். ஆனால் ரேட்டு கம்மி, பட் நல்ல லுக் இருக்கும் உங்களுக்கு. அடுத்த கலர் பாருங்கள், இது வந்து முந்தி. இதுக்கு பாருங்கள், நல்லா அழகான ஒரு ப்ளவுஸு. இந்த பார்டர் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ஏன்னா நம்மகிட்ட வந்து நிறைய பேர் வந்து ஃபுல்லாக நிறைய நிறைய சாரீஸ் எடுத்துருந்தாங்க. பல்காக வாங்குறதுனால ஒரு சில கலர்ஸ் டக்குனே நமக்கு சோல்ட் அவுட் ஆயிடுது. ஸோ நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் லேட் பண்ணாமல் நீங்கள் உங்கள் ஆர்டரை வந்து புக் பண்ணிக்கோங்க. ஓகே, நல்ல அழகான பாட்டில் க்ரீன் சொல்லுவோம்ல, நல்ல டார்க் க்ரீன், அதில் அழகான ஒரு டார்க் ரெட்டு, சூப்பராக இருக்குது. இதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு முந்தி, ப்ளவுஸ் வந்து இந்த இருக்கு பாருங்க, இதுதான் சாரியோட ப்ளவுஸ். இந்த saree நான் ஓப்பன் பண்ணி காமிக்கல, ஏன்னா நீங்கள் வந்து ஏற்கனவே நம்ம வந்து இந்த saree நீங்கள் பார்த்துட்டீங்க. நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன் வீடியோவில். அதே நேவி ப்ளூ அதே saree தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லோ. எல்லோவில் அந்த பிங்கை பாருங்களேன், அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அந்த லைட் பிங்க்கு செம்ம சூப்பராக இருக்கும். அந்த எல்லோ வித் பிங்க்கு. இதுதான் சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு. இந்த பிங்க் கலர்லேயே முந்தி, ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இது. நெக்ஸ்ட் அழகான ஒரு ஃபேண்டா கலர். இதெல்லாம் வந்து ரொம்ப ரேராக தான் உங்களுக்கு கிடைக்கும். சூப்பராக இருக்கு பாருங்கள். ஃபேண்டா வித் அந்த இது வந்து ஒரு லாவெண்டர். ஓகே, இதெல்லாம் நீங்கள் கட் பண்ணிடுங்க. இதெல்லாம் வந்து அந்த த்ரெட்டு வந்து லாஸ்ட்டில் நிற்கிறது தான், நீங்கள் கட் பண்ணி விட்ருங்க. இது வந்து சாரியோட பல்லு, இது வந்து ப்ளவுஸு. இதாக இருக்கு பாருங்க, இந்த ப்ளூ வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். இப்போ நான் கட்டியிருக்க saree தான் உங்களுக்கு இந்த saree. ஆக்சுவலாக இந்த saree பார்த்தீங்கன்னா நான் ஒரு 10 மந்த்ஸ்க்கு முன்னால் நான் வீடியோ போட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அப்போ நான் எடுத்து கட்டின saree இது. இப்போ வந்து நான் தைக்கல, இந்த saree கட்டி தான் அந்த வீடியோ போட்டிருப்பேன். அதை பார்த்து தான் நீங்கள் நிறைய பேர் அந்த வீடியோவையும் நீங்கள் எனக்கு அனுப்பி இதே மாதிரி வாங்கித்தாங்க நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதே கலர்லேயும் நமக்கு வந்துடுச்சு. ஓகேயா, ஸோ பீசஸ் வந்து என்னமோ நிறையா தான் வந்திருக்கு. பட் நீங்கள் யார் ஃபஸ்ட்டில் ஆர்டர் பண்ணுறீங்களோ என்னென்னா எல்லோரும் என்ன பண்ணுறீங்க தெரியுமா, எல்லாரும் மேம் நீங்கள் கட்டின saree நீங்கள் கட்டின saree தான் கேட்கீங்க. அந்த மாதிரி தப்பு பண்ணாங்க. ஏன்னா நான் வந்து எனக்கு பிடிச்சது கட்டியிருக்கேன். இந்த கலர் கூட எனக்கு அழகாக தான் இருக்கும். ஸோ இதை நீங்கள் கட்டி பார்த்தீங்கன்னா இந்த கலரில் ப்ளவுஸ் போட்டு நீங்கள் கட்டுங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ எல்லா கலருமே நமக்கு மிக்ஸ் ஆகி நீங்கள் எடுக்கிற மாதிரி எடுங்க என்ன. ஓகே, ஏன்னா இந்த கலர் உடனே நம்ம வந்து 10 நிமிஷத்தில் சோல்ட் அவுட் ஆயிருது. ஸோ அப்படி இல்லாமல் எல்லா கலரையும் மிக்ஸ் பண்ணி எடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.